வணக்கம் மகர ராசி அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. உயர்ந்த சிகரத்தை தொட்ட மகர ராசிக்காரர்களே, இனி உங்களுக்கு பணக்கார யோகம். அடுத்த 10 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே மகரம் ராசி என்பது ஜோதிட உலகில் மிகவும் தனித்துவம் கொண்ட அடக்கமானதோடு ஆழமான சக்திகளை தன்னகத்தே வைத்திருக்கும் ஒரு ராசி. குறிப்பாக டிசம்பர் 22 முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரை பிறந்தவர்கள் மகரம் ராசிக்காரர்கள் என சொல்லப்படுகிறார்கள். இவர்களின் அடையாள சின்னம் ஆடு. இது அவர்களின் தன்மையை பிரதிபலிக்கிறது. எவ்வளவு உயர்ந்த சிகரம் இருந்தாலும் அதை தொட்டே தீருவார்கள் என்பதை காட்டுகிறது. அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களை சொன்னாலே முதலில் நினைவுக்கு வருவது முயற்சி, உழைப்பு, வெற்றி. இவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடி கூட கடின உழைப்பாலும் பொறுமையாலும் நிறைந்திருக்கிறது. பிற ராசிக்காரர்கள் இடையே இவர்களை வெற்றி பெறச் செய்யும் முக்கியமான சக்தி என்னவென்றால் ஒழுக்கம். இவர்களின் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றிவிடுகிறது. இதனால் மகரம் ராசிக்காரர் ஒருவரை எளிதில் தோற்கடிக்க முடியாது. அவர்கள் சும்மா நின்றுவிட மாட்டார்கள். அடிக்கடி விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அவர்களின் மன வலிமை பாறையை கூட பிளக்கக்கூடியது. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் வேலை பகுதியிலும் பொறுப்பை மிகவும் உண்மையாக ஏற்றுக்கொள்வார்கள். பொறுப்பு என்றால் மகரத்தின் மூச்சு எனலாம். அவர்களிடம் நம்பிக்கை வைத்து கொடுக்கப்படும் எந்த காரியமும் துல்லியமாக நிறைவேறும். ஒரு கப்பல் புயலில் சிக்கினாலும் அதை துறைமுகம் எட்டச் செய்வது போல் மகரம் ராசிக்காரர்கள் எந்த சிரமமான சூழ்நிலையிலும் பொறுப்புடன் கையாளுவார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒரு இலக்கை அடைவதற்காகவே அமைந்திருக்கிறது. மற்றவர்கள் கனவுகளை காண்பவர்கள் என்றால் மகரம் ராசிக்காரர்கள் அந்த கனவுகளை நனவாக்குபவர்கள். அவர்களின் வாழ்வின் அற்புதம் என்னவென்றால் அவர்கள் எப்போதும் திட்டமிட்டு கணக்கிட்டு கட்டாயம் இலக்கை அடைவார்கள். சிகரம் தொட்டவன் என்ற பட்டத்தை சொன்னால் அது மகரத்திற்கே சொந்தம். வெளியில் அவர்கள் எளிமையாகவும் அமைதியாகவும் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் மலை போல வலிமையானவர்கள். சத்தமில்லாமல் சாதனைகளை நிகழ்த்துபவர்கள். உலகிற்கு தங்களது மகத்துவத்தை வெளிப்படுத்த அதிகம் பேச வேண்டிய அவசியமே அவர்களுக்கு இல்லை. அவர்களின் செயலே அவர்களை புகழ்பெற செய்வதற்கு போதுமானவை. மேலும் மகர ராசிக்காரர்களிடம் ஒருமுறை நட்பு வைத்தால் அது ஆயுள் முழுவதும் உறுதியான பந்தமாகிவிடும். நெருக்கடிகளில் பின்வாங்காதவர்கள். தங்கள் நண்பர்களுக்காக கடைசி வரை நின்று போராடுவார்கள். அவர்கள் தரும் அன்பு, பாசம், ஆதரவு என்றென்றும் நிலைத்திருக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையும் தனித்துவம் வாய்ந்தது. முதலில் சற்றே அடக்கமாக எதையும் வெளிப்படுத்தாமல் இருப்பார்கள். ஆனால் ஒருமுறை மனதை திறந்துவிட்டால் அவர்கள் அளிக்கும் அன்பு ஆழமான கடலை விட பெரியது. துணைவரின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அதேபோல் மகர ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே தலைமைத்துவ குணம் கொண்டவர்கள். ஒரு குழுவை முன்னேற்றி வெற்றியடைச் செய்வதில் இவர்களுக்கு இணை இல்லை. அவர்கள் வேலை, வியாபாரம், அரசியல், கல்வி, கலை எந்த துறையிலும் உச்சிக்கு செல்வார்கள்.
முயற்சிதான் மகரத்தின் அடையாளம் என்று சொல்லலாம். ஒரு சின்ன உதாரணம், பனிமலைக்கு சிகரம் ஏறுபவன் ஒருவரை சிந்தியுங்கள். எவ்வளவு குளிரும் சிரமமும் ஆபத்தும் இருந்தாலும் அவர் சிகரத்தை தொட்டே தீருவார். அதுபோலவே மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் சிகரம் தொட்ட கதைதான். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் இருப்பதால் தான் உலகம் உறுதியுடனும் ஒழுங்குடனும் இயங்குகிறது. அவர்கள் இல்லாமல் வாழ்க்கை திசை மாறும். சமூகத்தில் ஒழுக்கம், கட்டுப்பாடு, உழைப்பின் மதிப்பு ஆகியவை மகரம் ராசிக்காரர்களின் மூலமே நிலைத்து நிற்கின்றன. அவர்களை புகழ்ந்து பேசினால் வானத்தை தாண்டியும் சொல்ல வேண்டும். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்வின் உண்மையான ஹீரோக்கள், சிகரத்தின் சிங்கங்கள், பொறுப்பின் அரசர்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களை புகழ்ந்து பேசத் தொடங்கினால் அது ஒருபோதும் முடிவடையாது. அவர்களின் வாழ்வு முழுவதும் உழைப்பின் பிரகாசமான ஒளியில் விளங்குகிறது. வெற்றி, பொறுப்பு, அன்பு, நட்பு, ஒழுக்கம் இந்த அனைத்தையும் ஒரே உருவில் காண வேண்டுமெனில் அது மகரம் ராசிக்காரர்கள் மட்டுமே சாத்தியம். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் சிறந்தது என செய்வார்கள். அவர்கள் உண்மையின் வாழ்க்கையின் சிகரம் தொட்டவர்கள் என்றும் உலகால் மறக்க முடியாத மகத்துவம் பெற்றவர்கள். குறிப்பாக 4 மாதங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு வக்கரமாவது அவ்வளவு நன்மையான காலகட்டம் இல்லை. ஜாதகத்தில் இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமாக இருக்கும். ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்க வேண்டிய பல நன்மைகளும் நடக்கப் போகிறது. ஏனென்றால் மிதுன ராசியில் குரு வக்கரமாக மாறுகிறார். அங்கிருந்து கடகத்திற்கு சென்று அதிசார புனர்பூச நட்சத்திரத்திற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு வருகிறார். குரு பகவான் வக்கரமாக மாறும் போது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் உருவாக உள்ளது. குரு வக்கரமாகும் போது இந்த காலகட்டங்களில் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். இதனால் குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். மகரம் ராசி அல்லது லக்கணம் சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கடந்த காலங்களில் வாட்டி வதைத்த சூழலில் இருந்த சற்றே நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். உத்தியோகம், தொழிலில் இரண்டிலும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு உள்ளிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் மொத்தமாக அமைதியாவார்கள். எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு அருமையான வெற்றி கிடைக்கப் போகிறது. பகை மொத்தமும் தூள் தூளாகும். கடந்த காலங்களில் உங்கள் மனது வாடிய நிலையில் இப்போது மகிழ்ச்சியால் மலரும். பிரச்சனைகள் அவ்வப்போது இருந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பாய் கையோடு போனது என்று மகிழ்வீர்கள். உங்கள் ஊதியத்துடன் கூடுதல் வருவாய் கிடைக்கப் போகிறது. வீட்டு வாடகை, கூடுதல் பணி, தொழில் உள்ளிட்டவற்றால் கூடுதல் வருவாய் கிடைக்கும். வீடு, நிலம் வாங்குவதற்கான அமைப்பு உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்தபடியான இடமாற்றம் நிகழ்வது உறுதி. சிலருக்கு ஆரோக்கியத்தில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது. குழந்தைகளால் இருந்த சங்கடங்கள் நிவர்த்தியாகி அவர்களால் பெருமை கொள்வீர்கள். உங்கள் குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழிலில் ஆகியவற்றில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும்.
அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நிகழும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவும் உண்டு. சிலருக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து திடீர் திடீர் அதிர்ஷ்டம் கூட பணவரவும் இருக்கும். பொருளாதாரம் உயர்வடையும். கடன் சுமை கணிசமாக குறையும். அது மட்டுமில்லாமல் நிலம், வீடு, நகை, பங்குச்சந்தை ஆகியவற்றில் நீங்கள் செய்யும் முதலீடுகளில் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த 4 மாதங்களில் வாழ்க்கையில் எக்கச்சக்க மாற்றங்கள் நிகழும். திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். தன்வந்திரி கோயில் சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்கப் போகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லாவற்றிலும் மிகுந்த கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகம், தொழில் இரண்டிலும் அதிக விழிப்புடன் செயல்படுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். எனவே இருப்பதை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். இந்த தடைகளையும் கடந்து உத்தியோகம், தொழிலில், வியாபாரம் ஆகிய மூன்றிலும் சீரான முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். கடின உழைப்பும் இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதியான சூழல் உருவாகும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் தொழிலில் கவனம் செலுத்தினால் எந்தவித பிரச்சனைகளும் வராது. பணம் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது என்பது நிதர்சனமான உண்மை. உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. குடும்பம் மற்றும் உத்தியோகம், தொழிலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சுப செலவுகள் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் மிகவும் கவனமாக பயணிக்க வேண்டும். அதிவேகம் வித்தை காட்டுவது ஆபத்தில் முடியும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. அவ்வப்போது மன அழுத்தம், தூக்கமின்மை பிரச்சனை வந்து செல்லும். உடற்பயிற்சி, தியானம், யோகா மூலம் மனதை ஒருநிலைப்படுத்தலாம். இல்லை என்றால் மிகப்பெரிய சிரமத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவியின் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். உத்தியோகம், தொழிலில் பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துவிட வேண்டாம். எல்லாவற்றிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதுவே நிதர்சனமான உண்மை. அதுவே கவனம். பணி சுமை, அலைச்சல் அதிகமாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். ஆவணி மாதம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. நிலைமை படிப்படியாகவே உங்களுக்கு மாறும். இனி வரும் மாதங்கள், அதாவது இந்த வருடத்தில் கடைசி 4 மாதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த கடைசி 4 மாதங்கள் நீங்கள் தக்க வைத்து கொண்டால் வாழ்நாளில் எப்போது வேண்டுமானாலும் சாதிக்கலாம். உங்கள் வீட்டின் அருகே உள்ள பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது சகல விஷயங்களிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தினசரி காயத்ரி ஜெபம் உச்சரிப்பது மனதில் நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கி வெற்றிக்கு வித்திடும். மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் அடிக்கடி இந்த மாற்றம் ஏனென்றால் நவக்கிரகங்களின் அரசன் என அழைக்கப்படும் சூரியனின் ஒவ்வொரு அசைவும் ஜோதிட குறிப்புகளில் முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது.
அதேபோல்தான் மகர ராசியினரின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகும் காலமாகவே இது பார்க்கப்படுகிறது. சூரியன் பெயர்ச்சியின் தாக்கம் உங்கள் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறு பிரச்சனைகளை கொண்டு வரலாம். விரைவில் இந்த பிரச்சனைகள் காற்றில் மறையலாம். உங்கள் காதல் துணை விரைவில் வழிகாட்டியாக செயல்படுவார். அதாவது தலைமை பொறுப்பு ஏற்று உங்களை வழிநடத்துவார். உறவில் உண்டான மனஸ்தாபனங்களை புரிந்து கொள்ள உதவும் ஒரு காலமாக இதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உறவில் உண்டான விரிசல்கள் மறைந்து உறவுக்குள் காதல் மலர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறித்த இந்த கால மாதத்தில் மகர ராசியினருக்கு அவசியமானது எல்லாம் பொறுமைதான். காரியங்களை நிதானத்துடனும் மன நிறைவுடனும் செய்ய எதிர்வரும் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதேபோல் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு உங்கள் சகோதர உறவுகள் உதவியாக இருப்பார்கள். உங்கள் காதலை வீட்டில் தெரிவிப்பதில் தொடங்கி திருமணத்திற்கு அனுமதி பெற்று தருவது வரை அனைத்திற்கும் பக்கபலமாய் உடன் நிற்பார்கள். அதேபோல் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை உண்டாகும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். பேச்சின் இனிமையால் காரிய வெற்றி உண்டாகும். எதிலும் தாமதமான போக்கு காணப்படும். எதிர்ப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான போக்கு மாறும். வேகம் பிறக்கும். கடன் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை கிடைக்கப் பெறுவார்கள். இடமாற்றத்துடன் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பு நீங்கப் போகிறது. பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நினைப்பீர்கள். பெண்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். அது மட்டுமில்லாமல் அரசியல்வாதிகளுக்கு காரிய தடை தாமதமாக நீங்கும். ஆரோக்கியம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு வாய்ப்புகள் வந்து குவியும். பல வழிகளிலும் வருமானம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். முடிவு எடுக்க முடியாமல் இழுபறியாக இருந்த விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் முழுவதும் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். இந்த மாதம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மை தரும். அதேபோல் இந்த மாதம் முழுவதும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சிகளையும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கவனம் தேவை. அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வணங்க வாழ்க்கை வளம் பெறும். மன அமைதி உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலை பளு குறையும். திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களின் நட்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் மனதில் ஏதாவது குறை இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீர்கள்.
அதிலும் முக்கியமாக மகரம் ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே 10 பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கிற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள், கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும். வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவை மாறும் காலகட்டமாகவே இருக்கும். சந்தோஷம், பொருளாதாரம் 80% நன்றாகவே இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். நரம்பு தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் பிரபஞ்ச ஆற்றல்கள் உங்களை பெரிய லட்சியங்களை நோக்கி செல்லவும் உங்கள் வாழ்க்கையின் பாதையும் தெளிவுபடுத்தவும் தூண்டுகின்றன. இது நோக்கங்களை அமைப்பதற்கும் எதிர்கால இலக்குகளை வரையறுப்பதற்கும் உகந்த நேரம். சில எதிர்பாராத தாமதங்கள் அல்லது சிறிய ஏமாற்றங்கள் வரலாம். ஆனால் நன்கு திட்டமிடப்பட்ட அணுகுமுறை உங்களை ஞானத்துடன் வழிநடத்தும். உங்கள் பெரிய நோக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். காலை 10 மணி முதல் 12 மணி வரை அதிர்ஷ்டத்திற்காக சாம்பல் நிறத்தை அணியுங்கள். ஏனென்றால் நிதி நிலைமை இன்றி சீராக இருக்கும். பணவரவு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகவே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மாதத்திற்கு ஒரு முறை பிரச்சனைகள் வரலாம். ஆனால் திடீர் திடீர் செலவுகள், திடீர் திடீர் பணவரவு உண்டாகும். தேவையான பட்ஜெட்டை போட்டு அதற்கு ஏற்ப செலவு செய்யுங்கள். மிகப்பெரிய முதலீடுகளில் முதலீடு செய்ய வேண்டாம். பணம் அல்லது நிலம் தொடர்பான நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். இதன் காரணமாகவே வார இறுதியில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். இதனால் மோசமான நிதி நிலைமை சரியான பாதையில் திரும்பும். இந்த மாதம் முழுவதும் குடும்ப உறவுகளில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வார்த்தைகள் அல்லது வேலைகளால் குடும்ப உறவுகள் பாதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது. எனவே வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரத்தை ஒதுக்கி குடும்பத்திற்காக செலவிடுங்கள். குடும்பத்தாரின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது நல்லது.
கவனக்குறைவு காரணமாக பணியிடங்களில் சில முக்கியமான ஆவணங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். இதன் காரணமாக பணியில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படலாம். எனவே மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். மூத்த அதிகாரிகள் உங்கள் பொறுப்பை உங்களிடமிருந்து எடுத்து வேறு ஒருவரிடம் ஒப்படைக்க வாய்ப்புள்ளது. ஐடி, ஃபேஷன்ஸ், மருத்துவம், சட்டம், வடிவமைப்பு துறைகளில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமான சூழல் இல்லை. மனம் குழப்படைய வேண்டாம். பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமங்கள் ஏற்படும். கவனத்துடன் படித்தால் தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். ஆசிரியர் அல்லது பிற மாணவர்களின் உதவியை நாடி பாடங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து உங்கள் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு தன்னம்பிக்கை தரும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது வடமாலை சூட்டி வழிபடுங்கள். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது உதவிகள் செய்யுங்கள். அதாவது நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை, நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை, இதுதான் இந்த ராசி பலன். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் மாறி மாறி விமர்சிக்கும் ராசிகளை கிரகங்கள் வலுவாக இணைக்கின்றன. இதன் காரணமாகவே உத்வேகம் நிறைந்ததாக இருந்தாலும் மற்றவர்கள் முன்னிலை வகிக்க நீங்கள் பின்னால் இருப்பதே சிறந்த திட்டமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள். ஆடம்பரமாக செலவு செய்வதற்கு இது ஒரு நல்ல நாள். குறிப்பாக நீங்கள் மற்றவர்களின் பணத்தை செலவழித்தால், ஆனால் நீங்கள் தாராளமாக செலவு செய்தால் சில நீண்ட காலமாக பொறுப்புகளின் விளைவுகளை தவிர்க்க முயற்சி செய்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் விசுவாசமான துணையின் முழு கவனமும் உங்களுக்கு தேவைப்படலாம். எனவே அனுதாபத்துடன் கேட்டு உங்களால் முடிந்த சில ஆலோசனைகளை அவர்களுக்கு வழங்குங்கள். பல முக்கியமான முடிவுகளை எடுத்து அவற்றை நடைமுறைப்படுத்தவும் உங்களால் முடியும். உதவி உங்களுக்கு அருகிலேயே உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது அதை கேட்பது மட்டுமே. அதேபோல் வணிக விஷயங்களில் நீங்கள் பிடிவாதமாக இருக்கலாம். மேலும் உங்கள் நீண்டகால எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பீர்கள். சில காலத்திற்கு முன்பு நீங்கள் அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் நீங்கள் இன்னும் பணத்தை செலவழிப்பீர்கள். ஆனால் அடுத்த வாரம் நீங்கள் அதை பற்றி யோசிப்பீர்கள். இருந்தாலும் ஒரு துணைவரின் இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்கள் அனுதாபத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நவீன உளவியலாளர்கள் உங்கள் குணங்களை பற்றி பேசுகிறார்கள். அதாவது நீங்கள் ஒப்புக்கொள்ள தயங்கும் குணங்கள், பண்புகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் உங்களிடமே. ஒருமுறை நீங்கள் தள்ளி வைத்த அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். அங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை கூட காணலாம். வீடு மற்றும் குடும்ப விஷயங்கள் ஒரு சிறிய மாற்றத்திற்கு உள்ளாகின்றன. உறவினர்களின் அடிப்படை உள்ளுணர்வுகளை தடுப்பதற்கு பதிலாக அவர்களின் வரம்புகளை நிறுவவும் அவர்களின் திறமைகளை முழுமையாக ஆராயவும் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். உங்கள் ஞானமான வார்த்தைகள் மற்றும் நிறைந்த அனுபவத்திற்காக அவர்கள் உங்களை மதிக்கலாம். ஒரு உணர்ச்சி பூர்வமான அல்லது காதல் அர்ப்பணிப்பு இப்போது மதிப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அனைவரும் நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் உங்கள் மனநிலை மிகவும் தீவிரமாக உள்ளது. நீங்கள் அனைவருக்கும் சரியான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆனால் நடைமுறையில் ஒன்று அல்லது இரண்டு சங்கடங்கள் ஏற்படலாம்.
அதேபோல் நீங்கள் ஒரு சந்திப்பில் நிற்கிறீர்கள், மேலும் முக்கியமான தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை தேர்வுகள் செய்ய வேண்டியுள்ளது. இருந்தாலும் உங்கள் பார்வை ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய கேள்விகள் பணம் மற்றும் நிதி பாதுகாப்பை பற்றிய கவலைகளை பற்றியது. செலவுகளை குறைக்க ஏதேனும் வழி உள்ளதா என்று பாருங்கள். மற்றவர்களின் நலன்கள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வது என்பது மற்றவர்களுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொறுப்பை கொண்டுள்ளீர்கள். ஆனால் நீங்கள் உலகின் தொலைதூர மூலைக்கு தப்பிக்க விரும்பினால் அதற்கு சாதகமான அறிகுறிகள் தென்படுகின்றன. உங்களுக்கு ஒரு சிறிய இடைவெளி தேவை விரைவில். அது மட்டுமில்லாமல் எதிர்காலத்தை பற்றி கனவு உண்டு உங்களுக்கு. முடிந்தவரை தனியாக நேரத்தை செலவழிக்க நீங்கள் விரும்பலாம். குறிப்பாக நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தால் அது தொண்டு விஷயங்களாக இருக்கும். புனிதத்தன்மையை தேடி செல்லவும் உங்கள் புகழை ஈட்டவும் இது நல்ல நேரம். நிலைத்தன்மையும் பாதுகாப்பும் இப்போது உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் துணைகளுக்கும் நீங்கள் வழங்கக்கூடிய பரிசுகள். இது வழக்கத்திற்கு மாறானது. ஆனால் நீங்கள் வழக்கத்திற்கு மாறாக செயல்பட்டால் வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான போக்கை பிடிக்கும். ஏன் நீங்கள் அதை முன்னதாகவே செய்யவில்லை என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். மேலும் இதையெல்லாம் தாண்டி மற்றவர்கள் உதவ தயாராக இல்லை என்றாலும் உங்கள் பொக்கிஷமான லட்சியங்களுடன் நீங்கள் தொடர்ந்து செல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரங்களில் மிகவும் முக்கியமான விஷயங்கள் உங்களை மட்டுமே கவனிப்பது என்பதே உண்மை. மற்றவர்கள் பின்வாங்கி தங்கள் சொந்த வேலையை பார்க்க வேண்டும். அதிலும் முக்கியமாக அரசியலில் உள்ளவர்கள் வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த பதவி உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். காரிய வெற்றி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பான அலைச்சல் இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு பச்சை, மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 7. இதே போல அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.